இந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர் உயர் திரு ஐயா ராஜத்துறை ஐயா, ஐயாவுடைய மக நம்முடைய ஈவிலின் மேடம், அவங்களுடைய ஹஸ்பண்டு மிஸ்டர் அருண் சாரு. இந்த மண்ணுக்கு தென்னா வரும். இதுல வந்து வேலி ஓரம் நீங்க கொளிஞ்சி, சணப்பு, தக்கப்பூண்டு இதை மாதிரி விட்ட செடிகள் வந்து நிறைய விதைக்கலாம்.
சரி. ஓகே ஓகே.
மீன் கழிவுகள் கிடைச்சா நிறைய போடுங்க. மீன் கழிவு
மீன் அமிலம்னா இப்போ எப்படி சார், 2 வாரத்துக்கு ஒருக்கா அனுப்புமா சார்?
அதாவது சார், மீன் அமிலம் வைக்கிறது நல்லதா மீன் கழிவு வைக்கிறதான்னு கேட்டா என்ன பொறுத்தளவு மீன் அமிலம் வச்சா மரம் பச்சை கொடுக்குமே தவிர கொலை கொலையா காய்க்காது.
சரிங்க.
அது ஒரு ட்ரிப்பு ஏத்துறது மாதிரி.
ஓகே
அதுக்கு பதிலா மீன் கழிவுகள், குளத்து மீன் பிடிச்சிக்கிட்டு சின்ன சின்ன மீன்களை ஒதுக்குவாங்க. மார்க்கெட்டில் மீன் கழிவுகளை வெட்டிக்கிட்டு ஒதுக்கி வைப்பாங்க. இல்லாட்டு நீங்க மீன்கள் வந்து வேஸ்ட்டுகள் கிடைச்சி ஒரு மரத்துக்கு 10 கிலோ 20 கிலோ இது நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா இந்த தென்னை மரத்துக்கு வேற எந்த உரமும் கொடுக்க வேணாம்.
ஓகே.
இது கிடைக்கலையா ஆட்டு தோல் ஒரு கழிவு இருக்கு, ஆட்டுத்தோல். இயற்கை விவசாயத்துல போராக்ஸ் குறும்ப உதிரும்.
ஆமாம்.
உடனே நம்ம ஆளு சொல்லுவாரு, குறும்ப உதிருது எருக்கஞ்செடியை வெட்டி வைப்போமான்னு கேட்பாரு. இல்லாட்டி போராக்ஸ். இதெல்லாம் ஒன்று அடுக்கிறது தான் மாமிசம்னு சொல்றது. விலங்கின கழிவுகள், அது ஆட்டுத்தோல்ல அந்த ரோமம். இதை நீங்க ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு 50 கிலோ 6 மாதத்துக்கு ஒருக்கா 100 கிலோ வச்சுட்டு அந்த எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கும் கொஞ்சம் சாம்பல், எரிச்ச சாம்பல் கிடைச்சா, இல்லாட்டி கொஞ்சம் ஆட்டு புழுக்க, இதெல்லாம் போட்டுட்டு வந்தா வேற எந்த உரமும் வைக்க வேணாம்,
சரிங்க. Okay doctor.
எதுவுமே வைக்க வேணாம். கடலை புண்ணாக்குன்னா நீங்க வாங்க போனா 60 ரூபா ஒரு கிலோ கடலை புண்ணாக்கு. இந்த விலங்கின கழிவுகள் வெறும் 5 ரூபா தான். கடலை புண்ணாக்கு கிலோ 60 ரூபா. இந்த மீன் கழிவுகள் கிலோ 15 ரூபா, 10 ரூபா, 8 ரூபா, 20 ரூபா வரைக்கும், 30 ரூபா. ட்ரை கருவாடைனா 30, 35, 40 ரூபான்னு விற்கிறாங்க.
ஓகே.
அடுத்து சார் பார்த்தேன்னு சொன்னால் அந்த இது இருக்குன்னா நம்ம எலும்புல பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கும்.
Ah
அது எலும்பு தூளுன்னு எல்லாம் கடைகளில் விற்கிறாங்க பாஸ்பரஸ் சத்துக்காக.
okay sir.
Potash சத்து விற்கணும்னு சொன்னால் பொட்டாசு மொபைலைசி பாக்டீரியா, இல்லாட்டு வாழைப்பழ தோல், கிழங்கு தோல்கள், இதில் பொட்டாசு அதிகமாக இருக்கும்.
ஆ
எரிச்ச சாம்பல், இதிலெல்லாம் பொட்டாசு அதிகமாக இருக்கும். இதெல்லாம் உள்ளடக்கினதான் இது ஆட்டினுடைய தோல்.
தோல். ஓகே.
அதை குழி எடுத்து ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா ஒவ்வொரு மூட்டையை போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு அரை அரை கிலோ, பூம் பூம் பூஸ்டர் ஒரு 10 to 20 gram.
ம் ம். Okay sir.
இதை நீங்கள் போட்டால் 6 மாதத்துக்குள்ள எல்லா மரமும் பாலையை தள்ளிடும்.
சரிங்க.
அதோட கொஞ்சம் ஆட்டு புழுக்க.
ஓகே.
6 மாதத்துக்கு ஒருக்கா. அப்ப கடவுள் இயற்கையா செடிகளுக்கு படைச்சது. காட்டுல மிருகங்கள் சாகும்போது காடுகளுக்கு உரமா மாறுது. மண்புழு உரம் நிறைய பேர் அலைகிறாங்க.
ம்.
மண்புழுவை தரையில நம்ம தோட்டத்துல வளர்க்கலாம். நான் சொல்றது கரெக்டா இல்ல நீங்க தப்புன்னு சொன்னா?
இல்லை இல்லை, கரெக்டு. இல்லை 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 இல்லை, கரெக்ட் தான்.
ஏன்னா பசுமை பூமி வியாபாரம் இல்ல சார். மண்புழு எங்க வளர்ந்துச்சு? இயற்கையா தோட்டங்கள்.
தோட்டத்தில்.
தோட்டங்களை வளரணும்னா அங்க கரிம பொருள் இருக்கணும். அப்ப சார் நான் சொன்னது இலகுவான வைத்தியம், தொந்தரவு இல்லாத வைத்தியம்.
ஓகே சார்.
இது கண்டிப்பா இங்க உரம் சம்பந்தமா 6 மாதத்துக்கு ஒருக்கா நான் சொல்லிட்டேன்.
சரிங்க சரிங்க.
மண்ணினுடைய தன்மையும் நீரினுடைய தன்மையும் பார்த்துட்டோம்.
ஓகே ஓகே
அடுத்து ஐயா முதல் வேலையா இந்த மரங்களை களை எடுக்கணும். இங்க பாருங்க, இதை எல்லாத்தையும் அருவா வச்சு இதை என்ன நீங்க சுத்தம் பண்ணணும்.
ஓகே சார். ஆ ஆ. சரிங்க
இந்த பாருங்க, இந்த பட்டை இதை எல்லாத்தையும் நம்ம மேல வரைக்கும் களை எடுக்கணும் சார்.
சரிங்க. ஓகே.
களை எடுத்துக்கிட்டு என்ன செய்யணும்னு சொன்னா சார், இந்த வட்டை பார்த்து கண்டிப்பா நீங்க இப்படி போடக்கூடாது.
ஆ. சரிங்க.
ஆமா, இனி என்ன செய்யணும்னு சொன்னா இந்த வட்டை பார்த்து இங்க பாருங்க, இந்த மேல் மண்ணை வறண்டி தூருக்கான இங்க பாருங்க ஐயா, இப்படி இந்த அளவுக்கு.
ஆ. சரிங்க.
இதுக்கு மேல மண்ணு போகக்கூடாது.
ஓகே. ஆ.
இங்க மண்ணு கட்டக்கூடாது, வேறு இறங்கிரும்.
சரிங்க.
இந்த அளவுக்கு தான் மேல் மண்ணு.
ஆ.
இங்க இருங்க, இந்த இலதலையோட.
ஓகே.
ஏன்னா இலதலை இல்லாட்டி கெட்டி ஆயிரும்.
சரிங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இலதலை இருந்தா மண்ணு கெட்டி ஆகாது.
சரி.
இதோட இப்படி அரைச்சிட்டோமா, முத்துப்பாடி அரைச்சிட்டோமா?
ஆ
இங்க மரத்திலிருந்து 3 அடி தள்ளி
ஓகே.
2 அடி அகலம்.
சரிண்ணே.
மேல் மண் இங்க போடுங்க, இந்த குப்பையெல்லாம் இங்க போட்டுருங்க.
ஆ. சரி.
இது வந்து இங்க இப்படி வரணும். இங்க பாருங்க, இது ஒரு திட்டு தெரியக்கூடாது.
ஓகே.
இங்க பாருங்க, அது பார்க்கறதுக்கு ஒரு திட்டு தெரியக்கூடாது. தெரியல பாருங்க, இப்ப அழகா இருக்கா?
சரி. ஆ சரி. இப்படி வருது.
கூம்பொடியத்துல இதை கொஞ்சம் இன்னும் அரை அடி ஆழப்படுத்துங்க.
ஆ சரி.
மண் வாசனை வருதா மேடம்?
ஆமாம்.
மூத்து பாருங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மேடம். என்ன சார் தெரியுது?
ஆமாம், மண் வாசனை வருது.
அது அப்ப இது உயிரின பெருக்கம் இருக்குன்னு அர்த்தம்.
ம். சரி.
இப்ப இதை மூந்து பாருங்க,
இதில் ஒரு மாதிரி இந்த வேறு வாசம் தான் அடிக்கும்.
ஆமாம், வித்தியாசம் இருக்குது. அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
வாசனை இல்லை.
இல்ல.
வாசனை இல்லை.
அப்ப அடிமண் எங்க வரணும்? இங்க வரணும்.
சரிங்க.
மேல் மண் எங்க போகணும்?
மரத்துக்கு.
இதுல தான் உங்க தோட்டத்துல என்னென்ன கழிவு இருக்கோ எல்லாம் போடுங்க.
ஆ.
மக்கிற கழிவு, மரத்தை சுத்தம் பண்றது, இந்த மரத்தை கழிக்கிறது, மகக்களை கழிப்பீங்கன்னா
சரிங்க. ஓகே.
ஆமாம் ஆமாம், கழிப்போம்.
ஆமாம் ஆமாம்.
இதான் உரக்கிடங்கு.
சரிங்க.
கண்டிப்பா இதுக்கெல்லாம் நீங்க அணைக்கணும், இல்லாட்டி மரம் காத்துல அசையும்.
இந்த அளவுக்கு இந்த உயரம். இங்கே தான் தண்ணி பாயணும். இந்த இங்கே தான் தண்ணி பாயணும். இது எப்படி பெருக்குதுன்னு பாருங்க.
ஆ, சரிங்க.
சாம்பல் கிடைச்சா போடுங்க. மண்ணு கீழே கொஞ்சம் இருகலாக இருக்குது.
ஓகே.
சாம்பல் போட்டதுன்னா புலப்புலப்பு கொடுத்துரும்.
ஓகே, சரிங்க சார்.
அந்த எரிச்ச அதில் வந்து ஆசில் வந்து பொட்டாசினுடைய அளவு அதிகமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே.
தண்ணி பாயும் பாருங்க.
ஆமாம்.
அப்போ நீங்கள் எந்த உரமும் இயற்கையாக இருக்கட்டும் எதா இருந்தாலும் மேலோட்டமாக போட்டு விடலாம்.
ஆ, சரி, ஓகே டாக்டர்.
ஆனால் இது கண்டிப்பாக நீங்கள் செய்தே ஆகணும்.
ஓகே.
இதை செய்தாதான் 300 காய்க்கும்.
ஓகே.
பூம் பூம் பூஸ்டர்ல என்ன சார் இருக்கு? பூம் பூம் பூஸ்டர்னா?
அதாவது மேடம், நல்ல கேள்வி மேடம் நீங்கள் கேட்டிருக்கிறது. பூம் பூம் பூஸ்டரில் என்ன இருக்குன்னு கேட்டோம். 7000 கிலோ தொழு உரம், அதாவது 3 டிப்பர் சாணி கொட்டுறோம். ஒரு டிப்பர் என்ன 2000 ரூபா 3000 ரூபா வருது. 3 டிப்பர் 9000 ரூபா. பூம் பூம் பூஸ்டர் வெறும் 1000 ரூபா தான். அதில் என்ன சத்து இருக்கோ, குப்பை சாணி போடுறத குப்பை சாணி செடிகள் உடனடியாக சாப்பிடாது. ஃபஸ்ட்டு வந்து குப்பை சாணியை மேடம் கரையான் தான் சாப்பிடும். கரையானை சாப்பிட்றதுக்கு பூரான், தேள், அதுக்கப்புறம் அந்த குப்பை கொஞ்சம் கொஞ்சமாக மக்கி அதுக்கப்புறம் தான் ஃபைனல் ஸ்டேஜில் கியூமஸ் வடிவத்தில் தான் பிளான்ஸு கரிம பொருளை சக் பண்ணும். அந்த கியூமஸ் வடிவத்தில் இருக்கிறது தான் பூம் பூம் பூஸ்டர்.
சரி.
நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, bio potash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.